இயற்கை அளிக்கும் இனிமை. வரையோடு உறவாடி வானின்றி தரைவீழும் வாரியைக் காண்பதினிது. கரையோடு விளையாடி நுரையோடு எழில் சிந்தும் கலிகடல் காண்பதினிது. மரையோடு உறவாடி மணமோடு இசைபாடும் மலரூர்தி காண்பதினிது. நரையோடு திரைசூழ்ந்த நல்லோர்தம் உளமர்ந்த நல்லாசி காண்பதினிது. புத்தாண்டு காண்பதும் இனிது. புதுப்புனல் காண்பதினிது. மலரும் பூவிதழைக் காண்பதினிது. பொன்னிலவைக் காண்பதினிது. மழலைப் புன்னகையைக் காண்பதினிது. மதுக்குயில் காண்பதினிது. ஓடும் மான்மறியைக் காண்பதினிது. மாந்தளிரைக் காண்பதினிது. தோகை மயிலினம் காண்பதினிது. செம்பருதி காண்பதினிது. துள்ளும் செம்மீன்கள் காண்பதினிது. சூழ்முகிலைக் காண்பதினிது. வானில் சூழ்வில்லைக் காண்பதினிது. அம்புயத்தைக் காண்பதினிது. வீழும் ஐந்தருவி காண்பதினிது. ஆலயத்தைக் காண்பதினிது. புதிய ஆண்டுதனைக் காண்பதினிது. புத்தாண்டு நாளில் நமது கடமை. ஓராண்டு காலத்தில் உற்ற பயன் செய்தபினை உன்னித்துப் பார்க்க வேண்டும். சீராண்டு நேராண்டு செய்யத்தக்க செயலாண்டு செய்த பணி எண்ண வேண்டும். தாராண்டு நேயமுடன் தாளாண்மை மேற்கொண்டு தாம் செய்ததெண்ண வேண்டும். ஏராண்டு உலகோட்டும் எளியோர்க்கும் ஏழைக்கும் இயற்றியன எண்ண வேண்டும். நாம் மேற்கொள்ள வேண்டிய உறுதிமொழி. கருவாகி உருவாகி கனிவாகி பணிவாகி காசினியில் வாழும் மாந்தன் எருவாகி அருவாகி இயற்கைக்கு இரையாகி இவ்வுலக வாழ்வை நீங்கி சருகாகி உதிர்வதனால் சாதித்த பயனென்ன சமுதாய வீதி தன்னில் தருவாகி உறவிற்குத் தணியாத நிழலாகித் தகையாளன் ஆவதன்றோ. புத்தாண்டு நன்னாளில் புகழோடு செயலாற்றப் புடைசூழ உறுதி கொள்வோம். எத்தடைகள் வந்தாலும் எதிர்கொண்டு வலிவோடு எல்லோர்க்கும் நன்மை செய்வோம். இத்தரையில் அன்புதனை வித்தாக்கி எல்லோர்க்கும் இனிமை எனும் நெல்லை விதைப்போம்.